வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
விசுவாசிகள் என்று நாம் ஏன் அழைக்கப்படுகிறோம்? விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்படுவது யார் என்பவைகளை அறிந்து கொள்ள நிகழ்ச்சியை தொடர்ந்து கவனமாக கேளுங்கள்.
பிரியமானவர்களே, ஆதியாகமம் புத்தகத்தை நாம் படித்து வருகிறோம். ஆதியாகமத்தில் தேவன் ஒவ்வொரு காரியங்களுக்கும் கொடுத்துள்ள அளவுகளில் மிகவும் கவனம் செலுத்தியுள்ளார். இந்த வேதாகம செயல் வீரர்களை பற்றி எவ்வளவாய் வடிவமைத்துள்ளார் என்பதை நாம் கவனித்து பார்ப்போம். விசுவாசம் என்றால் என்ன? அது இன்று எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள அன்று எப்படி இருந்தது என்று தேவன் கூறுகிறார். விசுவாசம் என்பது மிகவும் முக்கியமானதல்லவா? விசுவாசமின்றி தேவனை பிரியப்படுத்துவதும் அவரிடம் சேருவதும் இயலாத காரியம் என எபிரேயர் 11ஆம் அதிகாரம் கூறுகிறது. நாம் தேவனிடத்தில் சேர வேண்டும் என்பதாலும் அவரை பிரியப்படுத்த வேண்டும் என்பதாலும் நாம் விசுவாசத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பரிசுத்த வேதாகமம் கூறுகின்ற ரட்சிப்பை விசுவாசமின்றி நாம் அனுபவிக்கவோ சார்ந்திருக்கவோ இயலாது. வேதம் கூறுகிறது போல விசுவாசத்தினால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசம் மிக மிக முக்கியமானது. ஆகையால் தேவன் விசுவாசத்தை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆபிரகாமின் சரித்திரத்தை நமக்கு கூறுகிறார். இது வேதாகமத்தில் ஒரு முக்கிய பாத்திரமாகும். புதிய ஏற்பாட்டில் மற்ற எந்த செயல் வீரர்களை காட்டிலும் மிகவும் அதிகமாக இவரை குறித்தே எழுதியிருக்கிறது. புதிய ஏற்பாடு விசுவாசத்தை பற்றி நம்மோடு எந்த வேளையில் பேச விரும்பினாலும் அது ஒன்று அல்லது இரண்டு வாக்கியங்களானாலும் அவை ஆபிரகாமை பற்றி நிச்சயமாக குறிப்பிடப்படுகிறது. நாம் விசுவாசத்தை பற்றி அறிய வேண்டியதிருந்தால் இம்மனிதனை பற்றி முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆபிரகாம் நடமாடும் விசுவாச விளக்கமும் மாதிரியும் ஆவார். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தின் இறுதியிலும் 12ஆம் அதிகாரத்தின் துவக்கத்திலும் முதலாவதாக ஆபிராமை சந்திக்கிறோம். ஆபிராம் என்னும் பெயரின் பொருள் அநேக குழந்தைகளின் தந்தை எனப்படும். 75 வயதாகிய இவருக்கு ஒரு மகன் கூட இல்லாதிருந்தும் இவருடைய பெயர் அநேக குழந்தைகளின் தந்தை என்றே கூறப்படுகிறது. 75 வருடமாக குழந்தை இல்லாத ஒருவர் ஒரு பள்ளிக்கூடம் அருகே வீடு கட்டினால் நம்பிக்கைவாதி எனப்படுவார். ஏனெனில் தனக்கு பிள்ளை பிறக்கும், அந்த பிள்ளை படிக்கும் என்ற நம்பிக்கை அவருக்கு இருப்பதினால் அவர் அவ்வாறாக வீடு கட்டுகிறார். இதுவே நம்பிக்கைவாதியின் செயலாகும். ஆதியாகமத்தில் இது போன்ற ஒரு நம்பிக்கைவாதியாக ஆபிரகாமை நாம் சந்திக்கிறோம். இவர் 75 வயதுடையவர், குழந்தையற்றவர். ஒருவேளை இவரை ஒரு கிணற்றண்டையில் சந்திக்க நேரிடுமானால், நான் அநேக குழந்தைகளின் தந்தை என்று தன் பெயர் மூலம் தன்னை அறிமுகம் செய்து கொள்வார். ஓஹோ, நீங்கள் பெரும் பிள்ளை பாக்கியம் உடையவர்களோ என்று நாம் அவரிடத்தில் கேட்டால், எனக்கு குழந்தையே இல்லை என்பார். கடற்கரை மணலை எண்ணவும் ஆகாயத்தில் உள்ள நட்சத்திரங்களை எண்ணவும் கூடுமானால் உங்களுக்கு என்னுடைய சந்ததியை எண்ணக்கூடும் என்பார். அவர் அப்படி கூறினால் இதை நாம் நம்ப முடியுமா? யார் உனக்கு சொன்னது என்று கேட்கலாம். அவர் தேவன்தான் கூறினார் என்பார். அவருக்கு 90 வயதான போது தேவன் அவருடைய பெயரை மாற்றினார். அவருக்கு இன்னமும் குழந்தை இல்லாமல் இருந்தும் அவருடைய பெயரை திரளான குழந்தைகளின் தந்தை என்று பொருள்படும் ஆபிரகாம் என்று மாற்றினார். இனியும் மீண்டும் ஒரு முறை அவரை சந்திக்க நேரிட்டு ஆபிராம் என்று நாம் அழைத்தால், அப்படியல்ல, என்னை திரளான குழந்தைகளின் தந்தை என்று கூப்பிடுங்கள், என்னுடைய பெயர் ஆபிரகாம் என்று சொல்லுவான். கேட்ட மாத்திரத்தில் அவர் இப்போது பிள்ளை பேறு உள்ளவர் என்று நினைத்து மகிழ்ச்சியோடு அவரை வாழ்த்தினார். அவர், உண்மையிலே நான் குழந்தையற்றவன், ஆனால் கடற்கரை மணலையும் வானத்து நட்சத்திரங்களையும் உன்னால் எண்ணக்கூடுமானால் அவ்வளவாய் என் ஜனம் பெருகியிருக்கும் என்று கூறுவார். பல ஆண்டுகளாக இப்படித்தான் கூறிக்கொண்டே வருகிறார். ஆதியாகமத்திலுள்ள ஒரு வசனம் ரோமருக்கு எழுதிய நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது.
ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பதே அந்த வசனம். தேவன் இந்த வயோதிபரான ஆபிரகாமை நோக்கி பார்த்து ஏதோ ஒன்றை கூற அவரும் அதை விசுவாசித்து விட்டார். அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது, எனவே நான் அவரை நீதிமான் ஆக்க விரும்புகிறேன் என்பார். நீதிமான் என்பது என்ன? தேவனுடைய மொழியில் நீதிமான் என்றால் நான் ஏதோ ஒன்றை சொல்லுவேன், அதை அவன் முழுவதுமாக நம்பினான் என்பதே. எனவே தான் ஆபிரகாமை விசுவாசத்தின் எடுத்துக்காட்டு என்று கூறுகிறோம். வேதத்தில் இப்படிப்பட்டதான சரித்திர நிகழ்ச்சிகளையோ அல்லது செயல் வீரர்களையோ சந்திக்கும் போது இரண்டு கண்ணோட்டத்தை நாம் பார்க்கிறோம். முதலாவது தேவனுடைய கண்ணோட்டத்தில் சம்பவம் என்ன என்றும், இரண்டாவது மனிதனுடைய கண்ணோட்டத்தில் சம்பவம் என்ன என்றும் அறிவதே ஆகும். இது நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்றது ஆகும். ஆபிரகாம் விஷயத்தில் தேவனுடைய கண்ணோட்டத்தில் உள்ள நிகழ்ச்சிகள் என்னவென்றால், தேவன் இந்த மனிதனை தேடி தரிசனமானதே ஆகும். சுமார் 8 தடவை தேவன் ஆபிரகாமை சந்தித்து பேசினார். தேவன் அவரை சந்தித்து பேசினார் என்பது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் உனக்கு அறிவித்தது யார் என ஆதாமோடு தேவன் வினவினது போல் இருக்கிறது. ஆனால் எபிரேய மொழியில் அதை அறியும்படி செய்தது யார் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆம், தேவன் பேசுவதை, அவருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியவில்லை என்று நாம் கூறலாம். ஆனால் தேவனோ அதை அறியும்படி செய்ய வல்லவர். இவ்விதமாக 8 முறை ஆபிரகாம் தம்மை தரிசிக்கும்படி தேவன் காட்சியளித்து பேசி உறவாடினார். தேவனுடைய கண்ணோட்டத்தில் நிகழ்ச்சியை அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஆபிரகாமோடு தேவன் தரிசனமான சம்பவங்களை வாசியுங்கள். பிரியமானவர்களே, தேவன் ஒரு முட்செடி எரிந்து அதை அக்னி பட்சிக்காதபடி செய்திராவிட்டால் மோசே என்ற மனிதன் அந்த செடி பக்கமாக திரும்பி அந்த செடியினிடத்தில் வந்திருக்கவும் மாட்டான். மோசே என்ற பெயரை நாம் கேட்டிருக்கவும் மாட்டோம். தேவன் எப்போதுமே மனிதனோடு தொடர்பு கொள்ளும்படி முதலாவது முயற்சிக்கிறார். தேவன்தான் என்று அறிந்து கொள்ளும் வாய்ப்பை முதலாவது மனிதனுக்கு அருளுகிறார். ஒருவரும் தேவனை தேடினதில்லை என்று பவுல் புதிய ஏற்பாட்டில் கூறுகிறார். ஆனால் தேவனோ மனிதனை தேடுகிறார். ஒருவன் தேவனை தேடுகிறவனாக காணப்பட்டால் அவனை தேடும் தேவன் அவனை தேடிவிட்டதால் அவன் தன்னை தேடும் தேவனுக்கு ஒத்துழைக்கிறான் என்பது பொருள்.
தேவன் மனிதனோடு உறவை துவங்குகிறார். இது பற்றி இன்னும் அதிகமாக அறிய வேண்டுமானால் ஆபிரகாமுக்கு தேவன் அருளின தரிசனங்களை கருத்தாய் வாசிக்க வேண்டும். இச்சம்பவங்களை வாசிக்கும் போது தேவன் ஏன் ஆபிரகாமை குறிப்பிட்ட சில சந்தர்ப்பங்களில் சந்தித்தார் என்று கவனிக்க வேண்டும். இரண்டாவதாக, அடுத்தடுத்து தேவன் ஏன் ஆபிரகாமுக்கு தரிசனங்கள் மூலம் தம்மை வெளிப்படுத்தினார் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டும். இவைகள் தேவ உறவு என்ன என்பதை எடுத்துக் கூறுகிறது. மனித கண்ணோட்டத்தில் உறவு அல்லது தனக்கு தரிசனமான தேவனுக்கு ஆபிரகாம் என்னும் மனிதனுடைய மறு உத்தரவு ஆபிரகாம் கட்டிய பலிபீடங்கள் மூலம் தெரிய வருகிறது. ஆபிரகாம் 4 பலிபீடங்களை கட்டினார். அவர் பலிபீடங்களை கட்டும்போது தேவனோடு கூறின காரியங்களை வேதத்தில் கண்டுபிடிப்பது நல்லது. உதாரணமாக அப்போஸ்தலர் நடபடிகள் 7ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவான் கூறுவதை கவனியுங்கள். ஆபிரகாம் கானான் தேசத்திற்கு வரும் முன்பாக பல முறை தேவன் அவருக்கு தரிசனமானார். வனாந்தரமான கானான் தேசத்திற்கு வா என்று தேவன் பல முறை ஆபிரகாமை அழைத்ததை ஸ்தேவான் இங்கு குறிப்பிடுகிறார். பல முறை தேவன் ஆபிரகாமை தேசத்தையும் இனத்தவரையும் தாய் தகப்பனையும் விட்டு வெளியே வர அழைத்தார். எனவே பல முறை தேவன் அவருக்கு தரிசனமாகி அவரோடு பேசினார். இன்றும் கூட தேவன் உங்களுடன் இவ்விதமாக பேச விரும்புகிறார். உங்களை தன்னிடமாக சேர்த்து கொள்ளவும் தமது திட்டத்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றவும் விரும்புகிறார். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பீர்களா? ஆபிரகாம் அடிக்கடி தரிசனமளித்து வந்த தேவனோடு ஒத்துழைத்து இறுதியாக தேசத்தை விட்டு புறப்பட்டார். இது சம்பவித்தது அவருடைய தந்தையின் மரணத்துக்கு பின் என்பது கோடிட்டு காட்ட வேண்டிய ஒன்று. மொரியா சமவெளியில் முதலாவது ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டினார். மோரியா என்பதன் பொருள் தேடுதல் அல்லது கற்றுக்கொள்ளுதல் ஆகும். நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தேவன் எனக்கு கற்றுக் கொடுப்பார் என்றும் நான் விசுவாசிக்கிறேன். உதாரணமாக, நான் இருக்க வேண்டிய இடம் எது என்றும் தேவன் அதை எனக்கு கூறுவார், அந்த இடத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று ஆபிரகாம் கூறுவது போல் உள்ளது. எனவே முதலாவது ஆபிரகாம் கட்டிய பலிபீடமானது ஒத்துழைப்பின் பலிபீடம் என்று கூறலாம். அவர் இரண்டாவது பலிபீடத்தை ஆயிக்கும் பெத்தேலுக்கும் நடுவே கட்டினார். எபிரேய மொழியில் பெத்தேல் என்பது தேவனுடைய வீடு எனப்படும். ஆயி எனப்படுவது அழிவு, மரணம், கஷ்டம் என்ற பொருட்களை கொடுக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் கூறுகிறது.
தேவன் ஆபிரகாமை நோக்கி, நீ இவ்வாறு இரண்டும் இல்லாத இடத்தில் இருப்பது உனது பிரச்சனைக்கு காரணம் என்று கூறுகிறார். அனலும் குளிருமற்ற வெதுவெதுப்பான நிலையை தேவன் விரும்புவதில்லை. எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று எலியா கேட்கிறார். இரண்டு நிலைகளுக்கு மத்தியில் இருக்க வேண்டாம் என்று இயேசுவும் கூறுகிறார். எனவே இந்த இரண்டாவது பலிபீடத்தை மனம் திரும்புதலின் பலிபீடம் என்று அழைக்க வேண்டும். விசுவாசத்தினால் ஜனங்கள் தேவனிடத்தில் நெருங்கும் போது முதலாவது அவருடன் ஒத்துழைக்க வேண்டும். இரண்டாவது அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இயேசுவிடம் வந்த ஜனங்கள் அநேகர் பாவ வாழ்க்கைக்குள்ளாக காணப்பட்டனர். அவரை பின்பற்ற அவர்கள் தங்கள் பாவ வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பினர். அதுபோல நாமும் தேவனை பின்பற்ற முதலாவது அவரோடு ஒத்துழைக்க வேண்டும். இரண்டாவது மனம் திரும்ப வேண்டும். இதுதான் ரட்சிப்பு. மனிதன் தேவனிடத்தில் சேர்வதற்கு மனிதனுக்கு தேவை விசுவாசமாகும். விசுவாசத்தின் துவக்கத்தை ஆதியாகமத்தில் நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் விசுவாசத்திற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாவார். ஆபிரகாம் தனது முதலாவது பலிபீடத்தை மோரியா மலையிலும் இரண்டாவது பலிபீடத்தை பெத்தேலிலும் கட்டினார் என்று பார்த்தோம். இந்த பலிபீடத்திலிருந்து விசுவாசத்திற்கு கொடுக்கப்படும் விளக்கங்களையும் நாம் பார்க்கிறோம். முதலாவது பலிபீடம் ஒத்துழைப்பையும் இரண்டாவது பலிபீடம் மனம் திரும்புதல் என்பதையும் குறிக்கிறது. இரண்டாவது பலிபீடத்தில் ஆபிரகாம் மிகவும் கஷ்டப்பட்டார். தேவன் மனம் திரும்புதலின் முக்கியத்துவத்தை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தியவுடன் அவர் தென் திசையில் பிரயாணமாகி தன் ஆன்மீக ஜீவியத்தில் மனசோர்வுற்ற நிலையில் எகிப்தை நோக்கி சென்றார். ஆனால் பின் அங்கிருந்து திரும்பி இரண்டாவது பலிபீடத்திற்கு மீண்டும் வந்து தேவனை நோக்கி கூப்பிட்டார். அதன் பின்பு தான் பிரிய வேண்டிய லோத்துடன் பேசுகிறார். தேவன் ஆபிரகாமை அழைக்கும்போது, நீ உன் தேசத்தையும் உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு வா என்று கூறியிருந்தார். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அவரால் அப்படி செய்ய முடியவில்லை. தன் தகப்பனோடும் தன் சகோதரன் மகன் லோத்தோடும் கூடத்தான் இருந்தார். பின்பு அவருடைய தகப்பனார் மரித்தார். அது அவர் தேசத்தை விட்டு புறப்படுவதற்கு ஏதுவாயிற்று. தன் இன ஜனத்தை விட்டு பிரிய வேண்டும் என்று தேவன் சொல்லியிருந்த போதிலும் லோத்தை தன்னுடன் அழைத்து சென்றார். லோத்து ஆபிரகாமுடைய சகோதரன் மகன். ஆபிரகாம் லோத்தை தத்தெடுத்திருந்தார். ஒருவேளை லோத்தை ஆபிரகாம் அதிகம் சிநேகித்ததினால் அவனை பிரிய விரும்பவில்லை. அல்லது ஒருவேளை ஆபிரகாம் தேவன் கொடுத்திருந்த வாக்குத்தத்தங்கள் படி அவரது குழந்தை லோத்தாகத்தான் இருக்கும் என்று நினைத்திருக்கலாம். எந்த காரணமானாலும் சரி, ஆபிரகாமால் லோத்தை பிரிய முடியவில்லை.
ஆனால் மனந்திரும்புதலை குறித்து தேவன் ஆபிரகாமோடு பேசிய பின்பு, அதாவது இரண்டாவது பலிபீடத்திற்கு இரண்டாம் முறை ஆபிரகாம் வந்தபோது, அவர் லோத்தை அழைத்து, நாம் ஒருமித்து வாழ முடியாது, நீ விரும்பும் திசையில் நீ செல், நான் எதிர் திசையில் செல்வேன் என்றார். லோத்து கிழக்கு திசையில் சோதோம் கொமோராவுக்கு சென்று அங்கு தன் வாழ்க்கையை தொடர்ந்தான். ஆபிரகாம் மேற்கு திசையில் பிரயாணப்பட்டு எபிரோனிலே வந்து தனது மூன்றாவது பலிபீடத்தை கட்டினார். எபிரோன் என்ற வார்த்தையின் பொருள் தொடர்பு என்பதாகும். முதல் மூன்று பலிபீடத்தையும் ஆபிரகாம் ஆதியாகமம் 12ஆம் 13ஆம் அதிகாரங்களில் கட்டியதை படிக்கிறோம். 22ஆம் அதிகாரம் வரை அவர் அடுத்த பலிபீடத்தை கட்டவில்லை. அது தேவைப்படவும் இல்லை. தேவனே உம்மை நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று ஆபிரகாம் கூறியவுடன் தேவன் என்ன கூறியிருப்பார்? ஆபிரகாமே, நீ என்னோடு உறவு வைத்துக் கொள்ள விரும்பினால் நீ அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று உண்டு. நான் ஒன்றாக இருக்கிறேன் என்றால் நான் சகலமுமாய்தான் இருக்கிறேன். நீ என்னை சகலமுமாக கண்டுகொள்ளும் வரைக்கும் நீ என்னை ஒன்றுமாக கண்டுகொள்ளவில்லை என்று கூறுகிறார் என்று நினைக்கிறேன். இயேசு நம் வாழ்க்கையில் எல்லாமுமாக மாறும் வரைக்கும் அவர் நம் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. தேவனை நாம் ஏமாற்ற முடியாது. நீ உண்மையிலேயே தேவனை அறிந்து கொள்ள வேண்டுமானால் உன் வாழ்க்கையில் அவருக்கு தகுதியான இடத்தை கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவரோடு தொடர்புடைய சில மனிதர்கள் இருந்தார்கள். உதாரணமாக லோத்து. தேவன் விரும்பாத தொடர்புகளை வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ளும்போது அதிக மனவேதனைகளும் துக்கங்களும் ஏற்படுகிறது. ஆபிரகாமின் மனைவி சாரோலின் ஆலோசனைப்படி அவளுடைய அடிமை பெண்ணாலே அவருக்கு ஒரு குமாரன் பிறந்தான். இஸ்மவேல் ஒரு உண்மையை விளக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறார். உலகத்தில் சரியான காரணங்களுக்கு மிகப்பெரிய எதிரி நல்ல காரியங்கள் ஆகும். வாழ்க்கையை தேவன் உனக்கு கொடுக்க விரும்பும் சிறந்தவற்றிற்கு எதிரி சில நல்ல காரியங்களாகும். நீ தேவனுடைய விருப்பத்திற்கு கீழ்ப்படியாமல் விலகிச் செல்ல சாத்தான் பயன்படுத்தும் சோதனை ஒரு மோசமான காரியமாக இருக்காது. ஒருவேளை தேவன் ஒருவனை ஒரு கிராமத்தில் மருத்துவ சேவைக்காக அழைத்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சாத்தான் நீ நல்ல வேலை செய்து பணம் சம்பாதித்து அந்த சேவைக்காக கொஞ்சம் கொடுத்தால் போதும் என்றுதான் சோதிப்பான். அப்படி சேவைக்காக பணம் கொடுப்பது நல்ல காரியம்தான். ஆனால் தேவன் நம் வாழ்க்கையில் வைத்திருக்கும் தேவ திட்டத்தை நல்ல காரியம் செய்வதாக நினைத்து இழந்து போக நேரிடும். தேவனுடைய சரியான திட்டத்திற்கு எதிரி சில நல்ல காரியம்தான்.
ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் இஸ்மவேல் பிறந்த பின் தேவன் மீண்டுமாக ஆபிரகாமுக்கு தரிசனமானார். இந்த நேரத்தில் தேவன் ஏன் ஆபிரகாமுக்கு தரிசனமானார்? தேவன் ஆபிரகாமே, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்றார். அதாவது, ஆபிரகாமே, நான் கூறுபவற்றை நீ விளையாட்டாக நினைக்காதே, ஒன்றும் கேலி பேச்சல்ல. நான் கூறும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகார் மூலமாக அல்ல, சாராள் மூலமாகவே உன்னை தகப்பனாக்குவது என்னுடைய திட்டம் என்கிறார். இங்கு ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் இடையே உள்ள உறவில் வரும் பிரச்சனைகளை பார்க்கிறோம். ஆபிரகாமின் மூன்றாவது பலிபீடம் உறவு என்று பார்த்தோம். இது தேவனோடு உள்ள உறவுகளையும் நேராக மனிதனோடு உள்ள உறவுகளையும் சரி செய்கிறது. தேவனோடும் மனிதனோடும் உள்ள உறவுகள் பிரிக்க முடியாத உறவுகளாகும். தேவன் ஆபிரகாமுடன் பேசி அவன் வாழ்க்கையிலிருந்து லோத்தை வெளியே அனுப்புகிறார். பின்பு இஸ்மவேலையும் அனுப்பிவிடும்படி செய்கிறார். ஆபிரகாம் வாழ்க்கையில் முதலிடம் பிடிக்க முயற்சி செய்த எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக தேவன் அப்புறப்படுத்துகிறார். சாராள் ஒரு வித்தியாசமான பிரச்சனை. நம்முடன் இருக்க வேண்டும் என்று தேவன் வைத்திருப்பவர்களின் சித்தமாக சாராள் காணப்படுகிறாள். நாம் இதை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. ஒரு மனைவி தன் கணவனையோ ஒரு கணவன் தன் மனைவியையோ அற்பமாக நினைக்கக்கூடாது. என் கணவன்தான் எனக்காக தேவன் கொடுத்த மனிதன், என் மனைவிதான் எனக்காக தேவன் கொடுத்த துணை என்று நினைத்து பார்க்க வேண்டும். நம்மை குறித்த தேவ திட்டத்தில் நம் துணையையும் தேவன் இணைத்துள்ளார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. சாராளை குறித்த விஷயத்தில் தேவன் ஆபிரகாமுக்கு 2 முறை தரிசனமாக வேண்டியிருந்தது. தரிசனமாகி, ஆபிரகாமே, சாராளின் மூலமாகத்தான் என் வாக்குத்தத்தம் நிறைவேறும், நான் அவள் பெயரை மாற்றப் போகிறேன், சாராயை சாராளாக மாற்றுகிறேன் என்கிறார். சாராய் என்பதற்கு வாக்குவாதம் செய்பவள் என்று பொருள். தேவன் அவருக்கு தரிசனமாகி, நான் அவள் பெயரை இளவரசி என்று மாற்றப் போகிறேன் என்கிறார். நீ அநேக மக்களுக்கு தகப்பனாவது போல அவள் அநேக மக்களுக்கு தாயாவாள், அவளிலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்கிறார். ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து தேவ திட்டத்தில் தேவன் தன்னை உட்படுத்த முடியும் என்று அவர் நம்பினார். ஆனால் சாராளை உட்படுத்த முடியும் என்று அவரால் நம்ப முடியவில்லை. எத்தனை மாற்று யோசனைகளை அவர் கூறுகிறார் பாருங்கள்.
லோத்து ஒரு மாற்று யோசனை. லோத்து அவனுக்கு வாரிசாக இருப்பதினால் சாராள் தேவையில்லை என்று நினைக்கிறார். 15ஆம் அதிகாரத்தில் அவர் வீட்டிலேயே வேலைக்காரனாக இருந்த எலியேசர் தன் வாரிசாக இருக்கலாம் என்று கூறி பார்க்கிறார். அடுத்து இஸ்மவேல் தன் வாரிசாக இருக்கட்டும் என்று கூறி பார்க்கிறார். ஒவ்வொரு முறையும் சாராளை அவர் இந்த திட்டத்தில் உட்படுத்தவில்லை. ஆனால் தேவன் சாராள் மூலமாகத்தான் உன் வாரிசு உண்டாகும் என்று உறுதிப்படுத்துகிறார். சாராளோடு இதை பகிர்ந்து கொண்டபோது அவள் நகைத்தாள். கடைசியாக ஆபிரகாம் 100 வயதாகவும் சாராள் 90 வயதாகவும் இருக்கும்போது ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு மகன் பிறக்கின்றான். தேவன் அவனை ஈசாக்கு என்று பெயரிட சொல்கிறார். ஈசாக்கு என்றால் சிரிப்பு என்று பொருள். இந்த விசுவாச வீரர்கள் கூட தேவன் கூறும்போது நம்ப முடியாமல் சிரித்திருக்கிறார்கள். ஆகையால் ஈசாக்கை கூப்பிடும் போதெல்லாம் சிரிப்பே இங்கே வா என்று கூப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு முறை ஈசாக்கை கூப்பிடும் போதும் தான் தேவனை நம்பாமல் நகைத்தேன் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ள தேவன் அந்த பெயரை கொடுத்தார். கடைசியாக ஆபிரகாம் நான்காவது பலிபீடத்தை கட்டினார். இது மிக முக்கியமான பலிபீடம். இதை மோரியா மலையில் கட்டினார். மோரியா என்றால் தேவன் கொடுப்பார் என்று பொருள். இதுவரை பலிபீடம் கட்டும் இடத்தை ஆபிரகாம் தெரிந்தெடுத்தார். ஆனால் இந்த நான்காவது பலிபீடத்தை தேவன் தெரிந்தெடுத்தார். தேவன் பலியையும் தேர்ந்தெடுத்தார். இந்த நான்காவது பலிபீடத்தில் தேவன் எதை பலியிடச் சொன்னார் தெரியுமா? ஈசாக்கை, ஆபிரகாமின் மகனை தேவன் பலியாக கேட்டார். ஈசாக்கு 25 வருட விசுவாசத்தின் மகன். தேவன் அவனை வேண்டும் என்று கேட்டார். ஆபிரகாமோ அவனை பலி கொடுக்க முழுவதும் ஆயத்தத்துடன் சென்றார். இங்கு ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடவில்லை, தன்னையே பலியாக படைக்கிறார். ஆகையால் இந்த நான்காவது பலிபீடத்தை அர்ப்பணத்தின் பலிபீடம் என்று கூறலாம். மலையில் ஏறுவதற்கு முன் தன் வேலைக்காரரை பார்த்து ஆபிரகாம் என்ன கூறுகிறார்? நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்கிறார். திரும்பி இரண்டு பேரும் வருவோம் என்பதில் ஆபிரகாமுக்கு எவ்விதமான சந்தேகமும் இல்லை. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் கூறுவதென்ன? ஈசாக்கை கொன்றாலும் கூட தேவன் அவனை மரித்தோரிலிருந்து எழுப்புவார் என்ற நம்பிக்கை ஆபிரகாமுக்கு இருந்தது. இது ஆபிரகாமின் விசுவாசம். இங்கு ஆபிரகாம் ஈசாக்கை கொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. புதரில் சிக்கி கிடந்த ஆட்டுக்கடாவை கண்டு அதை பலியிட்டான். அந்த இடத்திற்கு யெகோவா இரே என்று பெயரிட்டார். அதாவது கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று அர்த்தம்.
இங்கு தேவன் கூற விரும்புவது என்ன? தேவன் மலையை குறிப்பிட நீங்கள் அனுமதிக்கும் நேரம்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவனை நிரூபிக்கும் நேரமாகும். தேவனே, நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். எது வேண்டுமானாலும் நான் செய்ய தயார். எங்கு வேண்டுமானாலும் அதை செய்ய தயார். எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்ய தயார் என்று கூறுபவர்கள் விசுவாச வீரர்கள். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட முயன்ற போது 2 முறை, ஆபிரகாமே, நீ அதை செய்ய அவசியமில்லை, நான் உன்னிடத்தில் கேட்கும் எதையும் நீ எனக்கு கொடுக்க தயங்க மாட்டாய் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று கூறுகிறார். பிரியமானவர்களே, ஆபிரகாம் 4 பலிபீடங்களை உண்டாக்கினார். ஒத்துழைப்பு என்னும் பலிபீடம், மனம் திரும்புதல் என்னும் பலிபீடம், உறவு என்னும் பலிபீடம், அர்ப்பணம் என்னும் பலிபீடம். நீங்கள் எத்தனை பலிபீடம் கட்டியிருக்கிறீர்கள்? தேவன் ஏதாவது ஒன்றாக இருந்தால் அவர் சகலமுமாகத்தான் இருக்கிறார். ஏனெனில் அவர் சகலமுமாக இல்லாவிட்டால் அவர் ஒன்றுமே இல்லை என்பதை உண்மையாக புரிந்து கொண்டீர்களா? இதன் பொருள் என்ன? சம்பூர்ண சமர்ப்பணம் என்னும் பலிபீடத்தை உண்டாக்க என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்பதாகும். தேவன் தாமே நம் வாழ்வில் இந்த பலிபீடத்தை உண்டாக்குவதற்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.